ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நீங்க உங்க பேரு, நீங்க எங்க இருந்து பேசுறீங்க, கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிட்டுங்களேன்.
நான் சவுதி அரேபியாவிலிருந்து ஜித்தாவிலிருந்து பேசுறேன்.
ஜித்தால இருந்து. உங்க பேரு?
என் பேர் ஜாகிர் ஹுசேன்.
ஜாகிர் ஹுசேன். ஜாகிர் ஹுசேன், உங்களுக்கு எந்த ஊரு?
நன்னிலம் பக்கத்துல வாழ்க்கைங்கிற ஒரு கிராமம்.
வாழ்க்கை. மாஷா அல்லாஹ். உங்களை கேள்வி கேளுங்க, பிஜே பக்கத்துல தான் இருக்காரு.
ஓகே, நான் வந்து மார்க்க சம்பந்தமா தான் கேள்வி கேட்கணுமா இல்ல எதை பத்தி வேணாலும் கேட்கலாமா?
என்ன வேணாலும் சரி.
என்ன வேணாலும் கேளுங்க நீங்க.
இல்ல, நான் இப்போ வீட்டில இப்போ ஓடிட்டு இருக்கிற ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
அது வந்து எனக்கு மனசு கஷ்டம் என்னன்னு சொன்னா, ஒரு கருத்தை நீங்க சொல்றதை நல்லா வலியுறுத்தி சொல்லும் போது பொதுவான மக்களை வந்து அந்த கொஞ்சம் காட்டமான முறையில அவ இவன் சொல்றது அவன் இவன் சொல்றது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
சரி, அதை மாத்திக்கணும் நீங்க.
அது ஒன்றும் வருத்தப்படாதீங்க. அதுக்கு
இல்ல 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 இல்ல
நல்ல கேள்வி, இதே கேள்வி ஆக்கிடுவோம் இன்ஷா அல்லாஹ். சரி
இல்ல, நீங்க அந்த அவலத்தோட வரதட்சணையோட அவலத்தை சொல்றது ரொம்ப நல்ல சப்ஜெக்டா இருக்கும். கடுமையா சொல்றது நல்லாதான் இருக்கு.
சரி.
பட் நீங்க இங்க வந்திருக்கிற மாமியார்களே அவங்க இவங்க அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசும்போது கொஞ்சம் எனக்கு என் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா தெரியுது.
அதாவது வந்து நல்லிணத்தை கையாளணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க நீங்க.
மற்றவங்களுக்கு எப்படி இருக்கு? எது?
அதாவது வந்து கருத்துக்கள்லாம் சரியானதுதான், அந்த கருத்துக்களை எடுத்து வைக்கும் போது நல்லிணத்தை கையாளணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா.
நன்னிலம் பகுதி வாழ்க்கை என்ற பகுதியிலிருந்து ஜாயிர் ஹுசேன்கிற சகோதரர் ஜித்தாவிலிருந்து கேட்குறாரு. அவர் என்ன கேள்வியாக கேட்கல, அவர் ஒரு அறிவுரையாக கூட எடுத்துக்கொள்ளலாம். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், நீங்கள் வந்து உரை நிகழ்த்தும் பொழுது சில விஷயங்களை அதனுடைய முக்கியத்துவத்தை கருதி, அதனுடைய கடுமையை கருதி கடுமையான வார்த்தைகளை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க. அது மாதிரி யூஸ் பண்ணும் பொழுது அது வந்து அவங்கள பாதிக்கிற மாதிரி இருக்குதே, அதை மென்மையாக சொல்லலாம் தானே, கடுமையான முறையில் எதுக்கு அந்த வார்த்தையை சொல்கிறீங்க அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. இதில் கடுமையான விஷயத்தை எதுக்கு அவர் சொல்கிறாருன்னு கேட்டால், இந்த வரதட்சணையை பற்றி நம்ம பேசுகிறோம். அப்போ வந்து இது மானங்கெட்டவர்களை ஏன் ஆம்பளையாக இருந்தால் நீ வாங்குவியான்லாம் கேட்போம். அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை மாதிரி தப்புகளை வந்து அது எவ்வளோ பெரிய பாரதூரமான தப்பாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கடும் வார்த்தைகளை போடும் பொழுது அது வந்து அவர் இது தவிர்க்கலாமே அப்படின்னு சொல்கிறார். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம விளங்கி கொள்ளணும். சில விஷயங்கள் நம்ம ஒரு நபரை பற்றி ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆளை, ஒரு பர்டிகுலர் அப்துல் காதரு, ஒரு இப்ராஹிம் அப்படின்னு ஒரு ஆளை பற்றி பேசும் பொழுது அவன் இவன் சொன்னால் அது அவரை புண்படுத்துதுன்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் ஒரு மனிதன்கிற முறையில் வைத்துக்கொண்டு அப்படி இப்படி ஒருத்தன் செய்கிறான், அப்படி ஒருத்தன் செய்கிறாங்கிறது இது யாரையும் குறிக்கிறது இல்லை. யாரையும் குறிக்காத ஒரு விஷயத்தில் அவன் இவன்ங்கிற மாதிரியான வார்த்தைகள் யூஸ் பண்ணுனா அது யாரையும் புண்படுத்துறதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னாட்டா இது எல்லா மொழியிலையும் உண்டு.
சில பகுதிகளில் அது மாதிரியே பேசி வள்ளுவன் சொன்னான், கம்பன் சொன்னான், இப்படியெல்லாம் சில பகுதிகளில் பேசி பழகுன விஷயத்தை நம்ம இன்றைக்கி அப்படி தான் சொல்லி கொண்டிருக்கிறோம். அதனால ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆளை அப்துல் காதர் ஜிலானியை பற்றி நம்ம பேசுகிறோம், அவரை பற்றி அவன் வேண்டாம் நம்ம சொல்லுவோம் அப்படி சொல்ல மாட்டோம். நாகூரில் அடங்கி இருக்கிறவரை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணுவோம், அந்த வழிபாடு தப்புன்னு சொல்லுவோமே தவிர அந்த நபரை பற்றி பேசும் பொழுதெல்லாம் அவன் இவன்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். எதில் சொல்லுவோம்? அல்ல உசுரோடு இருக்கிற ஒரு ஆளை பற்றி பேசும்போது கூட அவன் இவன்லாம் சொல்ல மாட்டோம். இந்த அவன் இவன்கிறது எங்கே வரும் என்றால், பொதுவாக மனிதன் இந்த மாதிரி செய்கிறான், நன்றி கெட்டவனாக இருக்கிறான், மனிதர்கள் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள் இப்படியா பேசுவாங்க. இப்படி பேசினா அதில் ஜீவன் இருக்காது. மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான்னா அதில் ஒரு ஜீவனோடு அந்த விஷயம் இருக்கும். அப்படி இல்லாமல் நன்றி கெட்டவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் இப்படிலாம் சொன்னோம்னு சொன்னால் அதில் ஒரு உயிரோட்டம் போயிடும் என்று நமக்கு படுது மனசில். அதனால இது எந்த நபரையும் குறிக்கலையே என்கிற வகையிலையும் அந்த செயல் மீது தான் நம்ம கோபத்தை காட்டுறோம், குறிப்பிட்ட நபர் மீது நம்ம காட்டலையே என்கிற அடிப்படையிலையும் இது மாதிரியான வார்த்தைகள் உள்ளத்தில் எது மாதிரி நம்ம அதை நினைக்கிறோமோ அது மாதிரியான வார்த்தைகள் நமக்கு வந்து விடுகிறது. இது வந்து இதை தவிர்க்க முடியாது. இது வந்து ஆக்ரோஷமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசும்போது கூட அவங்களுடைய மயிர்கால்கள்லாம் சிலிர்த்து விடும், கண்களெல்லாம் சிவந்து விடும், மாதுளம்பழம் கொப்பளித்தது போல முகமெல்லாம் மாறிவிடும் என்று அப்படிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஆக்ரோஷமாக பேசியிருக்கிறாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் வந்து இந்த கொஸ்டினுக்கு இடம் கிடையாது. ஏன்? அரபு மொழியில் வந்து எல்லாருமே அவன் தான் சொல்லுவாங்க. நம்ம நாட்டில் தான் இப்படி வந்து கெடுத்து வச்சுவிட்டோம். எப்படி ஒரு ஆளை அவர்கள்ங்கிறது, ஒரு ஆளை சொல்லும் பொழுது அவர்கள் இவர்கள்ங்கிறது, ஒரு ஆள் இப்படி அவர்கள் ஆவார், ஒரு ஆள் ஒரு ஆள் தானே. நம்ம ஒரு ஆளையே பல ஆள் மாதிரி பயன்படுத்துகிற பழக்கம் என்னது நம்ம தமிழ்நாட்டில் அது பிற்காலத்தில் வந்து, அந்த காலத்தில் கிடையாது. பிற்காலத்தில் என்ன பண்ணிவிட்டோம்னு கேட்டால், ஒரு ஆள் அப்துல் காதரை பற்றி பேசும்போது அப்துல் காதர் அவர்கள் சொன்னார்கள். இது அரபியில் எப்படி சொல்லணும் தெரியுமா? அப்துல் காதர் சொன்னான்னு தான் சொல்லணும். இது அரபியில் சொல்றதா இருந்தால் எப்படி சொல்லணும்? அப்துல் காதர் அவர்களும் கிடையாது, சொன்னார்களும் கிடையாது. இப்போ நீங்கள் எடுத்துக்கணும் உதாரணத்துக்கு, ஏன் இது வந்து இல்லைன்னா இதுக்கு ஹதீஸ்லேருந்து ஒன்று ஆதாரம் காட்டிடுவேன். ரசூல்லாவை பொறுத்த வரைக்கும் அவங்க பாஷையில் அது இல்லாததுனால உங்களுக்கு வந்து அது நேரடியாக எனக்கு ஆதாரம் காட்ட முடியாது. ஆனால் புரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கால கால என்றால் என்ன? சொன்னார்னு அர்த்தம். இப்போ அல்லாஹ் சொன்னான்னு அரபியில் சொல்லணும். எப்படி சொல்லுவோம்? கால் அல்லாஹ், அல்லாஹ் சொன்னான். இப்போ ரசூல்லா சொன்னாங்கன்னு சொல்லணும். அதை எப்படி சொல்லுவோம்? கால ரசூல்லா தான். இப்போ காலவுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முந்தி சொன்னான்னு அர்த்தம் செஞ்சோம். கால ரசூல்லாவுக்கு அதே மாதிரி அர்த்தம் செஞ்சால் எப்படி வரும்? அது சொல்றதுக்கே நமக்கு தயக்கமாக இருக்குது. அப்படி சொல்ல அப்படி தான் அர்த்தம் வரும் அரபியில். அப்போ இப்லீஸ் கால இப்லீஸ், இப்லீஸ் சொன்னான். கால ஃபிரௌன், ஃபிரௌன் சொன்னார், சொன்னான் தான். கால அப்துல்லா, அப்துல்லா சொன்னான். கால அபுபக்கர், அபுபக்கர் சொன்னான். இந்த கால என்பது மாறாது.
அரபியை பொறுத்த வரைக்கும் அக்கலன்னா சாப்பிட்டான். இந்த சாப்பிட்டான் என்பது யாருக்கு சொன்னாலும் அக்கலை தான். அரபியில் கெட்டவனுக்கும் அக்கலை தான், நல்லவனுக்கும் அக்கலை தான், தலைவருக்கும் அதுதான், தொண்டருக்கும் அதுதான். அது மாதிரி நாம தூங்கிட்டான்னு அர்த்தம். இந்த நாம தூங்கி விட்டான் என்ற இந்த சொல்ல மரியாதைக்காக அதை வேற மாதிரி மாற்றுவாங்களா? அரபியில் மாற்ற மாட்டாங்க. யாராக இருந்தாலும் நாம வழங்குதா, பெரிய தலைவராக இருந்தாலும் நாம ரசூலுல்லா, நாம அபு ஹுரைரா, அது மாதிரி நாம சைத்தான், சைத்தான் தூங்கிட்டான், யாராக இருந்தாலும் சரி, நாம அபுஜஹில், அபுஜஹில் தூங்கினான். அப்போ அந்த நாமங்கிற வார்த்தையை வந்து யாருக்கு சொன்னாலும் மாற்ற மாட்டாங்க. அதனால் அரபி மொழியை பொறுத்த வரைக்கும் அவங்க இவங்க அவர்கள் இங்கங்க அதெல்லாம் அரபியில் கிடையாதுங்க. யாராக இருந்தாலும் அவன் தான் அரபியில், அவர்கள்ங்கிற மேற்றே கிடையாது. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள்னு சொன்னால் அதில் எல்லாமே ஹதீஸுன்னு இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அரபி மொழி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரியாதைக்காக வேண்டி வார்த்தைகளை மாற்றுவது என்பது அந்த மொழியில் கிடையாது. அதனால தான் இப்போ ரசூலுல்லாவுடைய இது நமக்கு கரெக்டாக எடுத்து சொல்ல முடியலை. தமிழில் என்ன பண்ணுறோம், ஒரு ஆளையே என்ன பண்ணுறோம், அவர்கள்ங்கிறோம், சொன்னார்கள்ங்கிறோம். அப்படி வந்துட்ட காரணத்தினால, அப்படி ஒரு பழக்கம் வந்துட்டனால நம்ம அப்படி நினைக்கிறோம். சில பகுதிகளில் அந்த பழக்கம் இல்லாத ஊர்களும் இருக்கிறது. அதனால் அதையெல்லாம் கருத்தில் கொண்டு அவங்கவுங்க சின்ன வயசில் எப்படி அந்த பாஷையை பழகி கொண்டார்களோ அதன் அடிப்படையில் அவங்களுடைய கோபத்தை அவங்களுடைய ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்துகிற வகையில் தான் வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. அதனால தான் இந்த தீமை வரதட்சணையை பற்றி பேசும் பொழுது, சிறுக்கை பற்றி பேசும் பொழுது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிற ஒரு நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுறோம்.